திமுகவை எதிர்க்கிறார்கள் என்பதற்காக நாம் ஆத்திரப்படுகிறோம் என்று சில அர்ப்பர்கள் பேசுகிறார்கள் திமுக ஒரு அரசியல் கட்சி ஆண்ட கட்சி ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி எத்தனையோ பல எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் எதிர்கொண்ட கட்சி அதற்கு யாரும் போய் தாங்கி பிடிக்க வேண்டிய தேவையில்லை முட்டுக் கொடுக்க வேண்டிய தேவையில்லை முட்டுக் கொடுத்தல் என்றால் சாயும் நிலையில் இருப்ப இருக்கிற ஒன்றுக்குத்தான் முட்டுக் கொடுக்க வேண்டும் அது கோலோச்சுகிற கட்சி அதற்கு யார் போய் முட்டு கொடுப்பார்கள் அது ஆளும் கட்சி ஆட்சி அதிகார பேடத்தில் இருக்கிற கட்சி அது கோலோச்சி கொண்டிருக்கிற கட்சி அதற்கு போய் எங்களை போன்றவர்கள் இடதுசாரிகள் திருமாவளவன் அப்படி அல்ல திராவிடம் என்கிற அரசியலையே கேள்விக்குள்ளாக்குகிற போது அதை திருமாவளவன் போன்றவர்களால் வேடிக்கை பார்க்க முடியாது திராவிடம் என்பது ஆரியம் கருத்தியலுக்கு எதிராக தோன்றிய ஒரு மகத்தான தத்துவ சொல்லாடு அது பண்டிதர் அயோத்திதாசர் அவர்களால் பேசப்பட்ட அரசியல் அது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் இந்த தேசம் முழுவதும் நாகர்கள் வாழ்ந்தார்கள் அந்த நாகர்கள் தான் இன்று திராவிடர்கள் என்றும் தமிழர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள் என அறிவிக்கப்பட்ட ஒன்று அதனால் தான் நான் சொன்னேன் பார்ப்பனர் அல்லாதார் அனைவருமே திராவிடர்கள் தான் புரட்சியாளர் அம்பேத்கரும் திராவிடர் தான் என்று நான் சொன்னேன் ஆக திராவிடர் கழகத்திற்கு எதிரான ஒரு அரசியலை பேசுகிறார்கள் என்று திருமாவளவனோ அல்லது வீரபாண்டியன் அவர்களோ அல்லது ஜவாஹிருல்லா அவர்களோ கடந்து போனால் நாங்கள் பேசுகிற அரசியலின் அடிவயிற்றிலேயே அடிபடியிலேயே கை வைப்பதாக போய் முடிகிறது நாங்கள் பேசுகிற அரசியலுக்கே அது ஆபத்து இது திராவிடர் கழகம் பேசுகிற அரசியல் அது ஒரு தனி இயக்கம் பேசுகிற அரசியல் என்று கடந்து போய்விட முடியாது எந்த பொறுப்புணர்விலிருந்து இதை நாம் எதிர்கொள்கிறோம் என்பதுதான் விமர்சிக்கிறோம் விமர்சிப்பவர்களை கருத்தியல் சார்ந்துதான் விமர்சிக்கிறோம் காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் அல்ல திமுகவை ஆட்சி இடத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று துடிப்பது ஆட்சி அதிகாரத்தை விரும்புகிற ஒவ்வொருவருக்கும் இருக்கிற ஆசையாக இருக்கலாம் ஆனால் அது திமுக என்கிற கட்சியோடு நின்று விடுகிற அரசியலாக இல்லை திமுகவும் பேசுகிற விடுதலை சிறுத்தைகளும் பேசுகிற இடதுசாரிகளும் பேசுகிற அரசியலுக்கே வேட்டு வைக்கிற முயற்சியாக இருக்கிறது சங்க பரிவாரங்களின் முயற்சியாக இருக்கிறது எனவேதான் சங்க பரிவாரங்களின் தூதுவர்களாக இந்த களத்திலே பிரதிநிதிகளாக இந்த களத்திலே இருப்பவர்கள் எந்த முகமூடி போட்டிருந்தாலும் அந்த முகமூடியை கிழிக்க வேண்டிய பொறுப்பு தோலுரிக்க வேண்டிய பொறுப்பு அவர்களை மக்களின் முன்னால் அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு மேடையில் அமர்ந்திருக்கிற முற்போக்கு சக்திகளாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்று உணர்ந்திருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுயமரியாதை இயக்கம் தோன்றிய பிறகுதான் இந்த தமிழ் சமூகத்தில் காலம் காலமாக புறையோடி கிடந்த மோட நம்பிக்கைகளுக்கு எதிரான போர்க்குரல் ஒலித்தது இது கடவுள் எழுதிய தீர்ப்பு தலை விதி என்று கடவுளின் மீது பாரத்தை போட்டுவிட்டு இந்த நரகத்திலே உழன்று கொண்டிருக்கிற மக்களை மீண்டிழ வைத்தது உரிமை குரல் எழுப்பு வைத்தது அந்த துணிச்சல் இங்கே முகிழ்ப்பதற்கு தந்தை பெரியார் என்கிற ஒரு மாமனிதரின் குரல்தான் அவருடைய அரசியல் தான் காரணம் என்பதை நன்றி பெருக்கோடு களத்தில் நின்று உரத்து பேசுகிறோம் வேறு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது உள்நோக்கமும் கிடையாது மராத்திய மண்ணிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தோன்றிய ஆர் எஸ் எஸ் என்கிற இயக்கம் ஆரியர்களுக்காக அதிலும் குறிப்பாக நம்முடைய தமிழர் தலைவர் அவர்கள் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பதைப் போல பார்ப்பினர்களிலேயே உயர்ந்த பார்ப்பனர் நாங்கள் தான் என்று இன்றைக்கும் தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிற சிப்பவன் என்கிற பார்ப்பனர்கள் தங்களுக்காக உருவாக்கி கொண்ட ஒரு இயக்கம் தான் தொண்டு நிறுவனம் என்கிற பெயரால் ஆர் எஸ் எஸ் என்கிற இயக்கம் உருவானது அவர்கள் முன்மொழிந்த அந்த அரசியல் இன்றைக்கு இந்தியா முழுவதும் வெகு வேகமாக பரவி வருகிறது பல மாநிலங்களில் ஆட்சி அதிகார பீடத்தில் அமர்ந்து விட்டது டெல்லியிலும் அவர்கள் ஆட்சி அதிகார பீடத்திலே பதினோரு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறார்கள் டெல்லி யூனியன் பிரதேசத்தில் இன்றைக்கு பாஜக ஆட்சி அவர்கள் உருவாக்குகிற பாடத்திட்டத்தில் ஆர் எஸ் எஸ் இயக்க வரலாறு இதுதான் நாளைக்கு தமிழகத்திலும் நடக்கப் போகிறது இதற்கு இடம் கொடுக்க போகிறோமா என்பதுதான் முன்னால் இருக்கிற கேள்வி திமுகவை வீழ்த்திய பிறகு திராவிட அரசியலை வீழ்த்திய பிறகு பெரியார் அரசியலை வீழ்த்திய பிறகு வீழ்த்த துடிக்கிறவர்கள் என்ன மாற்று திட்டத்தை இங்கே முன்வைக்கப் போகிறார்கள் இவர்களால் திமுக அமர்ந்திருக்கிற ஆட்சி பீடத்தில் போய் விட முடியுமா அப்படியே அமர்ந்தாலும் பெரியார் பேசிய அரசியலை உரத்து பேச முடியுமா ஆக இவர்கள் யாருக்கு இடம் கொடுக்கிறார்கள் வழிவகுக்கிறார்கள் சிவப்பு கம்படம் இருக்கிறார்கள் என்றால் பெரியார் அரசியலையே முற்றும் முழுதுமாக சிதைத்துவிட வேண்டும் என்று துடிக்கிற சங்க பரிவாரங்களுக்கு துணை போகிறார்கள் இதை யார் அம்பலப்படுத்துவது இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மிக முக்கியமான சவால் மிக மிக முக்கியமான சவால் அதிமுகவையும் திமுகவையும் ஒரே நேரத்தில் வீழ்த்திவிட்டால் அடுத்து நாம் தான் இங்கே கோலோச்ச முடியும் என்று கணக்கு போட்டு காய்களை நகர்த்துகிறது பாஜகவும் ஆர் எஸ் எஸ் இதை மறுக்க முடியுமா டெல்லியிலே நேரடியாக காங்கிரசை வீழ்த்த முடியாத நிலையிலே அண்ணா சாராவின் போராட்டத்தை பயன்படுத்தி கெஜ்ரிவாலை ஊக்கப்படுத்தி அவரை ஆட்சியிலே அமர வைத்து இன்றைக்கு அவரை தூக்கி எறிந்து விட்டு பிஜேபி ஆட்சியில் அமர்ந்து விட்டது மகாராஷ்டிராவிலே அதே உத்தி தான் ஹரியானாவிலே அதே உத்தி தான் ஒடிசாவிலே அதே உத்திதான் கர்நாடகாவிலே இன்றைக்கு அவர்கள் வலுப்பெற்ற ஒரு சக்தியாக மாறி இருக்கிறார்கள் ஆந்திராவிலும் இன்றைக்கு அவர்கள் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளும் நிலைக்கு வந்துவிட்டார்கள் இந்தியாவிலே இன்றைக்கு மேற்கு வங்கத்திலும் கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் தான் அவர்கள் ஜம்பம் பலிக்கவில்லை மேற்கு வங்கத்திலும் கூட இன்றைக்கு அவர்கள் ஒரு சக்தியாக காங்கிரசை பின்னுக்கு தள்ளிவிட்டு வளர்ந்து நிற்கிறார்கள் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் என்ன ஆகும் எண்ணி பார்க்க வேண்டும் அகில இந்திய அளவில் எல்லா மாநிலங்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு தொடர்ந்து நீடித்து வருகிறது இயங்கி வருகிறது இந்தியை எதிர்க்க வேண்டும் என்கிற உணர்வு இப்போதுதான் தென்னிந்திய மாநிலங்களில் சிலருக்கு வந்திருக்கிறது ஆனால் இதனை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு காலகட்டத்தில் இருந்து பெரியார் தலைமையிலே தொடங்கிய முதல் மொழி போராட்டம் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே அது கனன்று கொண்டிருக்கிறது அடைகாக்கப்பட்டு வருகிறது இத்தகைய வலிமை பெறுவதற்கு சுயமரியாதை இயக்கம் தோன்றியதுதான் காரணம் பெரியார் உருவாக்கிய சுயமரியாதை இயக்கத்தின் தாக்கம் தான் காரணம் சற்று சிந்தித்து பாருங்கள் ராஜாஜி உட்கார்ந்த நாற்காலியில் மொத்தமிழறிஞர் கலைஞர் அமர முடிந்தது என்றால் அது பெரியாரின் உழைப்புக்கு கிடைத்த விளைச்சல் என்பதை மறந்துவிடக் கூடாது அவருடைய தனிப்பட்ட திறன் ஒரு பக்கம் இருக்கலாம் திமுக என்ற இயக்கம் எங்கிருந்து உருவானது அண்ணாவால் உருவானது அண்ணா எந்த பாசறையில் வளர்ந்தவர் அவர் எந்த அரசியலை மக்களிடத்திலே பேசினார் பெரியாரின் பாசறையில் வளர்ந்தவர் அவருடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லுகிற அந்த அறிவிப்பு அந்த துணிச்சலான அறிவிப்பு திராவிடர் கழகத்தின் அரசியலை உள்வாங்கிய காரணத்தினால்தான் நமக்கு இடதுசாரி பார்வை இருக்கிற காரணத்தினால்தான் சமூக நீதி சிந்தனை மேலோங்கி இருக்கிற காரணத்தினால்தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் தொடர்ந்து நாம் வலுவாக நீடிக்கிறோம் இந்த அணி வெற்றி பெற வேண்டும் என்று போராடுகிறோம் இந்த ஆட்சி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று போராடுகிறோம் அதைத்தான் நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களும் தேர்தல் அரசியலில் ஈடுபாடு இல்லாத நிலையிலும் எப்படி பெரியார் தேர்தல் அரசியலில் ஈடுபட்ட நீதி கட்சிக்கு துணையாக இருந்தாரோ அதை போல இன்றைக்கு தமிழர் தலைவர் அவர்கள் திமுக விடுதலை சிறுத்தைகள் போன்ற தேர்தலில் பங்கேற்கிற அரசியல் கட்சிகளை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார் பெருக்கிக் கொண்டிருக்கிறார் திமுகவும் ஜி இரட்டை குழல் துப்பாக்கி என்றால் விடுதலை சிறுத்தைகள் மூன்றாவது குழல் என தமிழர் தலைவர் அவர்கள் சொல்லுகிறார் என்றால் அவருடைய நாவிலிருந்து இப்படி ஒரு அங்கீகாரம் பிறக்கிறது என்றால் அது திருமாவளவனுக்கு கிடைத்த பெரும் பேறு என்று நான் எண்ணி பெருமைப்படுகிறேன் தமிழர் தலைவரவர்களுடைய வாழ்த்துக்களாக எண்ணி நான் பெருமைப்படுகிறேன் பெரியார் அரசியலை பேசுகிற இயக்கங்களின் வரிசையில் திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சி என்று அந்த மூன்றாவது இடத்திலே இடம்பெறுகிற ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை விட பெரியார் அங்கீகாரம் தான் பெருமைக்குரியது என்று நான் எண்ணி பெருமைப்படுகிறேன் தமிழர் தலைவரின் அங்கீகாரம் தான் பெருமைக்குரியது அவர் நூறாண்டுகளுக்கு மேலாக வாழ வேண்டும் வந்ததும் கவிஞர் ஐயா அவர்கள் சொன்னார் பக்கத்திலே என்றார் எனக்கு விழப்பாக இருந்தது காட்டி அவர் நூத்தி மூன்று வயது என்றார் இன்னும் வியப்படைந்தேன் கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் நூத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ முடிகிறது கடவுள் மறுப்பை பேசுகிறவர்கள் நூத்தி மூன்று ஆண்டுகள் வாழ முடிகிறது தமிழர் தலைவர் அவர்களும் நூத்தி இருபத்தைந்து ஆண்டுகள் வாழ வேண்டும் எங்களை வழிநடத்த வேண்டும் எங்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற விளைவை வெளிப்படுத்தி என்றென்றும் விடுதலைச் சிறுத்தைகள் மூன்றாவது குழலாக இருந்து இந்த சமூக நீதியை பாதுகாக்கிற களத்தில் துணை இருப்போம் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்